மாதவியோ கைகோர்த்த கவிதை, கோவலனுக்கு மாதவியோ கைகோர்த்த கவிதை, கம்பனுக்கோ சீதை. கோவலனுக்கு மாதவியோ கைகோர்த்த கவிதை, ராமன் தொடா சீதையோ கம்பனுக்கு கவிதை.
நீங்களும் சாப்பிட்டாங்க உட்காருங்க.
பாரதி உன் பெயரே எனக்கு கவிதை பாரதி.
சாப்பிட்டாங்க.
பாரதி உன் மீசையோ உதட்டின் புருவம் பாரதி. கவியரங்க தலைவா பாரதி உன் மீசையோ உதட்டின் புருவம் பாரதி, உன் புருவமோ கண்களின் மீசை பாரதி. பாரதி உன் மீசையோ உதட்டின் புருவம் பாரதி, உன் புருவமோ கண்களின் மீசை பாரதி. உன் பாவரியோ தமிழுக்கே தனியழகு, உன் தலைக்கட்டோ சிகையழகு பாரதி. மெய்ப்பொருள் கண்ட பாரதி வாழ்க வாழ்க. பாரதி உன்னை மேலிருந்து கீழ்படித்தேன் பாரதி, உன்னை மேலிருந்து கீழ்படித்தேன் பாரதி, நானோ கீழிருந்து மேலெழுந்து உன் பித்தனானேன் பாரதி. இந்த வரிகளை கொஞ்சம் மனசு கொஞ்சம் தடம் பண்ணி கேளுங்க. இலக்கண மரபு கற்றோர்,
உங்களை தான் கவனிச்சிட்டு இருக்காரு.
இலக்கண மரபு கற்றோர் தலைக்கணம் கொண்டதாலே, இலக்கணம் படித்தோர் தலைக்கணம் கொண்டதாலே புது கவிதையாய் சாட்டை எடுத்தான் எங்கள் பாரதி, மெய்ப்பொருள் பாரதி. இலக்கணம் படித்தோர் தலைக்கணம் கொண்டதாலே புது கவிதையை சாட்டை எடுத்தான் எங்கள் பாரதி, மெய்ப்பொருள் பாரதி. பெற்றோர் நம் பிறப்பை பதிவு செய்வர், உற்றார் நம் இறப்பை சிகை கழித்தே வாடி நிற்பர், கற்றார் கவியெழுத்தை தலைமுறைக்கே தானம் செய்வர். பாரதி உன் இறப்பை பிறப்பை தமிழே பதிவு செய்தது பாரதி, மெய்ப்பொருள் பாரதி வாழ்க வாழ்க. விந்தையான உலகிலே விளங்காத புதிரை தேடி, விழி மூடியே கனவுகளை தினம் விடியலில் தேடி, விண்ணை தொட நாளும் கவி பாரதி உன் வரிகள் பாடி வாழ்கின்றோம் நாங்கள் நலமாக வாசற்கதவு மூடி பாரதி.